நம்ம எல்லாரோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் சீரிஸான எம்என் ஸ்டோரியோட அப்கமிங் வீக்கான ப்ரோமோ போட்டிருக்கிறாங்க. ப்ரோமோ ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. அதற்கு முன்னாடி உங்களுக்கு விஜய் காவேரியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. அப்கமிங் வீக் ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் காவேரியோட வளகாப்புக்கான ப்ரோமோ வரும் அப்படின்னு சொல்லி தான் ரசிகர்கள் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருந்திருக்கிறாங்க. ஆனால் இது கொஞ்சம் அவங்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னாலுமே இந்த சிந்துவோட முயற்சினால இப்போ பாட்டியோட உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு. அதனால இப்போ காவேரி விஜய் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆகுறாங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கு. இப்போ பாட்டி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. சித்தி, சாரதா இப்படி எல்லாருமே என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்கள தாங்கி பிடிக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் சிந்து வராங்க. அவங்களோட சுகரை செக் பண்ணி பார்க்குறாங்க. லோ சுகர் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் வாயில சுகர் கொடுக்குறாங்க. அந்த சுகரை சாப்பிடவுமே இப்போ பாட்டி கண் முழிச்சிடுறாங்க. இப்போ கங்கா தான் சொல்றாங்க, பாட்டி நல்லா ஆயிட்டாங்க பாருங்க, கண் முழிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ விஜய் காவேரி ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வரவுமே நடந்த விஷயத்த தாத்தா எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆகுறாங்க. இப்போ அவுட் ஹவுஸ்ல தான் சிந்து, அந்த கிருஷ்ணா, அவங்க அம்மா மூணு பேரும் தங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல சிந்து கிட்ட போய் நம்ம நன்றி தெரிவிச்சுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் காவேரி ரெண்டு பேருமே போறாங்க. சரியான சமயத்துல நீ பாட்டிக்கு உதவி பண்ணியிருக்கிற இந்த நன்றியை நான் எப்போதுமே நான் மறக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் ரொம்பவே எமோஷனலா பேசுறாங்க. இவங்களோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ரொம்பவே அட்டாச்சு ஆகுறாங்க. இவங்களை பிடிக்காத மாதிரி தான் காமிச்சாங்க. போக போக இந்த ஃபேமிலியோட அட்டாச் ஆயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க.